உண்மையாலுமே நம்ம நினச்சி பார்த்ததை விட மோசமான விஷயம் தான் பாகிஸ்தானுக்குள்ள நடந்துகிட்டு இருக்குது. பாகிஸ்தானுக்குள்ளாடி ரொம்ப வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா பலுச்சிஸ்தான் அப்படிங்கிற ஒரு மாகாணம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தனி நாடு வேணும், தனி நாடு வேணும்னு சொல்லி கோரிக்கை விடுத்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு பாகிஸ்தான் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, நாங்கள் அப்படிலாம் கொடுக்க முடியாதுப்பா, நீ கேட்ட உடனே கொடுத்தோன்னா உன்னை பார்த்துட்டு இன்னும் நாலு பேர் கேட்பாங்க, அப்படிலாம் கொடுக்க முடியாதுன்ட்டு இருந்தாங்க. இன்னும் நான் இன்னொன்று இன்னும் முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லிக்கிட்டோம்னா, அந்த பலுச்சிஸ்தான்ல வந்து போட்டு பார்த்தீங்கன்னா அங்கே தான் மெயினான கனிம வளங்கள் நிறையா இருக்குது, தங்கச் சுரங்கங்கள்லாம் நிறையா இருக்குது. ஸோ இவங்களுக்கு வந்து பாகிஸ்தானை விட்டு அவங்கள தனி மாகாணத்தை வந்து தனி நாடாக அறிவிச்சிட்டோம் அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க ஒரு வலிமையான ஒரு நாடாக மாறிடுவாங்க. பாகிஸ்தானுக்குள்ளாடி இருந்து வெளியில போய் தனி நாடாக ஆயிடுவாங்க. ஸோ சைனா வந்து பாகிஸ்தான்கிட்ட இத்தனை நாள் வரைக்கும் எல்லா வரவு செலவு வச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ இவங்க கிட்ட கனிம வளம் இருக்குதுன்னு சொல்லி தெரிஞ்சிச்சுன்னா சைனாக்காரங்க வந்து எங்கே அவங்க கூட ஃப்ரெண்ட் ஆகிட்டா என்ன பண்ணுறது, நம்மளுக்கு உதவி பண்ணக்கூடிய நண்பன் நாளைக்கு வந்து நம்மளுக்கு நண்பனாக இல்லாமல் போயிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வருஷ கணக்காக அந்த பலுச்சிஸ்தானுக்கு இந்த மாதிரி தனிநாடு அந்தஸ்து கிடையவே கிடையாதுன்னாங்க. அவங்களும் வருஷ கணக்கில் போராடிட்டு இருந்தாங்க. இது போயிட்டு இருக்குது. இன்னொன்று சிந்து, ஓகேங்களா? என்னப்பா சிந்துன்னு சொல்லிட்டு ஏதோ பொண்ணு பேர் சொல்கிறேன்னு சொல்லி கேட்குறீங்களா? உண்மையாலுமே சிந்து அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிந்து மாகாணம்னு அங்கே ஒரு மாகாணம் இருக்குது. உண்மையாலுமே அங்கே மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சராசரியாக கிட்டத்தட்ட அஞ்சரை கோடி மக்கள் இருக்கிறாங்க. முப்பது மாவட்டங்கள் இருக்குது. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு சதவிகிதம் வந்து இஸ்லாமிய நண்பர்களும் ஆறு பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்துக்களும் இருக்கிறாங்க. அது என்னப்பா இடையில ஒரு பர்சன்ட் என்ன போச்சுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா பொதுவான மக்கள் கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம ஊரில் தான் வந்து பார்த்திங்கன்னா இனக்கலவரம், ஜா இன வாரியாக பிரிப்பாங்க, ஜாதி வாரியாக பிரிப்பாங்க, மொழி வாரியாக பிரிப்பாங்க. பாகிஸ்தான் எடுத்துட்டோம்னா அங்கே இன்னும் மோசம். பாகிஸ்தானுக்குள்ளாடி வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இருபத்தி மூணாம் புலிகேசி படம் பார்த்தோம்னா அதில் வரும், நீ என்ன ஜாதி சண்டை மைதானம் வடிவேலு கட்டுவார், அங்கே ஒரு ரெண்டு கோஷ்டி வரும். நீ என்ன ஜாதிப்பா? நான் நாகப்பதனி. நீ என்னப்பா? நானும் நாகப்பதனி தான். ஏன் ரெண்டு பேரும் ஒரே பேர் தான் சொல்கிறீங்க, அப்புறம் ஏன் சண்டை போட்டுக்கிறீங்க? இல்லை, எங்கள் ரெண்டு பேர்த்தில் யார் பெரிய ஆள், யார் மூத்த ஆளுன்னு நாங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதே மாதிரி தான் அந்த ஊரில் என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இஸ்லாமிய நண்பர்கள் தான், நம்ம அண்ணன் தம்பிங்க தான். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட நிறைய பிரிவுகள் இருக்குது, பணக்காரன் ஏழை அப்படிங்கிற மாதிரி. அதில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஒரு பஞ்சாப் இருக்குது. இந்தியாவில் எப்படி பஞ்சாப்னு ஒரு மாநிலம் இருக்குதோ அதே மாதிரி பாகிஸ்தான்லேயும் பஞ்சாப்னு ஒரு மாகாணம் இருக்குது. அந்த மாகாணத்தில் இருக்கக்கூடியவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இன்ஃப்ளூயன்சபிளாக இருக்கிறாங்க. அங்கேருந்து வெளியில் போனவங்களும் ரொம்ப இன்ஃப்ளூயன்சபிளாக இருக்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு கார்ப்பரேட் கம்பெனி வச்சுருக்கிறாங்க, மிகப்பெரிய ஒரு தொழில் வளத்தோடு இருக்கிறாங்க, ஒரு பொருளாதார ரீதியாக ஒரு ஸ்டாண்டர்டாக இருக்கிறாங்க. அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறாங்க, ரோல் பண்ணி கொண்டுட்டு போகிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்மளுடைய சிந்து மாகாணத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் மாதம் வரக்கூடிய மொதல் ஞாயிற்றுக்கிழமை, அது எந்த டேட்டில் வந்தாலும் சரி, ஒன்றாந்தேதியே ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு டிசம்பர் ஒன்றாந்தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்துச்சுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அன்னைக்கே அந்த பேரணி நடத்துவாங்க. அது மொதல் தேதியாக இருந்தாலும் சரி, மூணாம் தேதியாக இருந்தாலும் சரி, நாலாம் தேதியாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு மொத்தத்தில் டிசம்பர் மாதம் மொதல் ஞாயிற்றுக்கிழமை பேரணி நடத்தணும் சிந்து மாகாணத்தில். அவங்க எங்கே தலைமை மாவட்டத்தில் நடத்துவாங்க. அப்படி அவங்க நடத்தும் போது யார் நடத்துவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம சிந்து சமவெளி அப்படின்னு சொல்லி உலகின் பழமையான நாகரிகம், தொன்மையான நாகரிகம், வரலாற்று பொக்கிஷங்கள் கிடைத்த ஒரு மா ஒரு நகரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா சிந்து சமவெளி. அதை பூர்வீக குடிகளாக கொண்டு அதை வாழ்ந்து வந்தவங்களுடைய வம்சாவளியினர் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த குறிப்பிட்ட அந்த பேரணி நடத்துகிறாங்க. அவங்க நடத்தும் போது, பேரணி நடத்தும் போது என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு தேவையான அடிப்படையான விஷயங்கள் எதுவுமே எங்களுக்கு இந்த பாகிஸ்தானில் கிடைக்கல, எங்களுக்கு தேவையான கல்வி கட்டமைப்பு எங்களுக்கு வந்து சேரல, எங்களுக்கு சரியான தொழில் வேலை வாய்ப்பு கிடையாது, இங்கே இருக்கக்கூடிய ஆட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமணம் ஆன வாட்டி குழந்தை பெற்றுக்கிறதுக்கு நல்ல ஒரு ஹாஸ்பிட்டல் கிடையாது, இங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து நல்ல கல்வி இல்லாதனால நல்ல வேலை வாய்ப்பு இல்லை, நல்ல வேலை வாய்ப்பு இல்லாமல் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வேலை இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க ஊருக்குள்ளார. இதுக்கெல்லாம் யார் காரணம்? பாகிஸ்தான் தான் காரணம். எங்களுக்குன்னு சொல்லி எங்களுக்கு ஒரு தனி நாடு கொடுங்க, எங்களுக்குன்னு சொல்லி தனி நாடு அந்தஸ்து கொடுங்க, எங்களை வந்து பிரித்து விட்ருங்க, உங்களுடைய சாவகாசமே வேணாம், எங்களை வெட்டி விட்ருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் மாதம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் இவங்க அந்த பேரணியெல்லாம் வருஷத்துக்கு ஒருக்கா சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஊரில் எப்படி அரசியல் கட்சிகள்லாம் வந்து கரெக்டாக ஒரு காலைல ஒரு பதினோரு மணிக்கு சாப்பிட்டு வந்து உண்ணாவிரத போராட்டம் நடத்துவாங்க. போராடுவோம் போராடுவோம், மதியானம் சாப்பாட்டுக்கு போகும் வரை போராடுவோம் அப்படிம்பாங்கள்ல, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஆரம்பித்து ஒரு குறிப்பிட்ட தூரம் நடந்து போய் பேரணி அப்படியே கூட்டத்தை கலைச்சிருவாங்களாம். அந்த மாதிரி தான் வருஷம் வருஷம் நடந்துகிட்டு இருக்குது. இந்த வருஷத்தோட ஸ்டார்டிங்லேயே போன வருஷம் டிசம்பர் மாதம் அந்த போராட்டம் பண்ணியிருப்பாங்க இல்லையா, ஜனவரி மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை, அதோடைய ரிஃப்ளெக்ஷன் காரணமாக, அதோடைய பிரதிபலிப்பின் காரணமாக, அப்போ அவங்க செஞ்ச வேலையின் காரணமாக, என்ன வேலை, அப்போ அவங்க போராட்டம் நடத்தினதன் விளைவாக சர்ஃபி அந்த போராட்ட குழு சிந்து அந்த மாவ சிந்து இன மக்களுடைய அந்த போராட்ட குழு தலைவர் அவரை வந்து தூக்கிட்டாங்க. பாகிஸ்தான் காவல்துறையும் இராணுவமும் சேர்ந்து அவரை தூக்கிட்டாங்க, நாடு கடத்திக்கிட்டாங்க. அவர் எங்கே போனார், என்ன ஆனார், எந்த தகவலும் யாருக்கும் கிடையாது. ஸோ ஏற்கனவே தலைவனை இழந்த கோபத்தில் இருந்த மக்களை என்ன பண்ணிவிட்டாங்க, அரசாங்கத்தை எதிர்த்து போராட முடியாது. ஏன் போராட முடியாதுன்னா, இப்போ அரசாங்கத்துக்கு எதிராகவோ பாகிஸ்தான் இராணுவத்துக்கு எதிராகவோ யாராச்சும் ஏதாச்சும் குரல் கொடுத்தாங்க அப்படின்னா, குரல் கொடுத்தவங்க ஊடு நம்ம நம்ம அவங்களுடைய அந்த நிகழ்வை பார்த்து தான் இந்த மாதிரி சிட்டிசன் படம் எடுத்தாங்களா என்னமோ தெரியல. சிட்டிசன் படம் தலை நடிச்சிருப்பார். அந்த படத்தை வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக தீர்ப்பு கொடுக்கும்போது சொல்லுவார், தல அஜித் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கருத்து பதிவிடுவார். என்னன்னா, இவங்களுடைய குடியுரிமை பறிக்கப்பட வேண்டும், இவங்ககிட்ட பொண்ணு கொடுத்தவங்க பொண்ணு எடுத்தவங்க குடியுரிமையெல்லாம் பறிக்கப்பட வேண்டும், இவங்க குடும்பத்தில் யாருக்குமே ஓட்டு உரிமையாக இருக்கக்கூடாது, ரேஷன் கார்டை பிடுங்கிருங்க, இவங்க கூட யார் யாரெல்லாம் பழகுறாங்களோ அவங்கெல்லாம் இது பண்ணி விட்ருங்கன்னு சொல்லுவார். அது வந்து அந்த நிஜமாலுமே பாகிஸ்தானில் நடக்கிறத பார்த்து சொன்னாங்களோ என்னமோ தெரியல. இவங்க படத்தில் சொன்னதாச்சும் பரவாயில்ல, பாகிஸ்தானில் என்ன தெரியுமா பண்ணுறாங்க, ரேஷன் கார்டெலாம் பிடுங்கி வைக்கிறது இல்லை, ஓட்டு உரிமையெல்லாம் பிடுங்கிறது இல்லை, அவங்க வீட்டை இடிச்சு போடுவாங்க புல்டோசர் விட்டு. இப்போ இடிக்கிறாங்க அப்படின்னா அவங்க வீட்டில் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்தான் பாருங்க, அவன் வீட்லையும் இடிப்பாங்க. அவன் குடும்பத்தில் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்தவன் வீட்டையும் புல்டோசர் விட்டு இடிப்பாங்க. அவனுக்கு மாமன் மச்சான் தான் இடிப்பாங்க, அவனுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு இருந்தால் இடிப்பாங்க. இந்த போராட்டத்தை எவன் தூண்டி விட்டானோ அவன் வீட்டையும் இடிப்பாங்க. இந்த போராட்டத்தை பற்றி வெளியில் சொல்கிறான் பாருங்க, விளம்பரத்தில் செய்தி பரப்புறான் பாருங்க, அவனையும் இடிப்பாங்க, தூண்டி விட்டவனையும் இடிப்பாங்க, துணை போனவனையும் இடிப்பாங்க. இவங்களுக்கு மொத்தத்தில் அரசாங்கத்துக்கு எதிராக யாராச்சும் ஏதாச்சும் குரல் கொடுத்தாங்க அப்படின்னா அவன் வீட்டை புல்டோசர் விட்டு ஏற்றி விடுவான்னு சொல்லுவாங்கல்ல சினிமாவில், அது மாதிரி உண்மையாலுமே அவங்க புல்டோசர் விட்டு ஏற்றி வீட்டை சுக்குநூறாக உடச்சிட்டு இருக்கிறாங்க. அதன் காரணமாக இந்த ஒரு நாளுக்கோசரம் அந்த மக்கள் காத்திருந்திருக்கிறாங்க. அப்படி காத்திருந்ததன் காரணமாக அதன் விளைவாக போராட்டம் நடத்தக்கூடிய நாள் வந்த வாட்டி பொறுத்தது போதும் பொங்கி எழு அப்படிங்கிற மாதிரி இப்பெல்லாம் பொங்கி எழுந்து விட்டாங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை, ஃபர்ஸ்ட் ஞாயிற்றுக்கிழமை அப்படி பொங்கி எழுந்ததுனால மிகப்பெரிய ஒரு கைகலப்பு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கலவர ரேஞ்சுக்கு போயிருச்சு, கலவர ரேஞ்சுக்கே போயிருச்சு. அவங்கள கூட அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, எங்களுக்குன்னு ஒரு தனிநாடு கேட்குறோம் அப்படின்னா எங்களுக்கான அடிப்படை கட்டமைப்பு வசதியெல்லாம் நீங்கள் எனக்கு மேம்படுத்தி கொடுத்தீங்கன்னா நாங்கள் உங்ககிட்ட கேட்கவே மாட்டோம். எங்களுக்கு சுகாதார அமைப்பு கிடையாது, சுகாதாரத்தில் வந்து எங்களுக்கு ஒரு மேம்பட்ட ஒரு சுகாதாரமே எங்களுக்கு இல்லை. சுகாதாரம் வேணும், எங்களுக்குன்னு ஒரு நல்ல படிப்பு வேணும், நல்ல வேலை வாய்ப்பு வேணும், நாங்கள் நிம்மதியாக போயிட்டு வரதுக்கு போக்குவரத்து வசதி வேணும். இப்படி எவ்வளவோ கோரிக்கைகள் வைக்கிறாங்க. அந்த கோரிக்கைகள்லாம் இல்லாததன் காரணமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுறாங்க, இவ்வளோ போராட்டம் பண்ணுறாங்க. இவ்வளோ போராட்டம் பண்ணுறதுனால தான் அவங்க போராட்டக்காரங்க ஓட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புல்டோசர் விட்டு இடிக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் நடக்குது இல்லைங்களா பாகிஸ்தானில். உண்மையாலுமே வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் வந்து அவங்க ஏன் இந்த மாதிரி தனிநாடு அந்தஸ்து கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா கொடுக்க முடியாது. ஒருத்தருக்கு கொடுத்தாங்க அப்படின்னா ஒருத்தரை பார்த்துட்டு இன்னொருத்தர் கேட்பாங்க. அப்படி பா அப்படி ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்துட்டு இருந்தோம்னா பாகிஸ்தான் அப்படிங்கிறது ஒரு பல மாகாணங்களை உள்ளடக்கிய ஒரு நாடாக இருக்காது. பல மாகாணங்களை பிரித்து கொடுத்துருச்சுன்னா பாகிஸ்தானும் மாநிலம் மாதிரி குறுகிரும். கேட்குறவங்களுக்கெல்லாம் சொத்து பிரித்து பிரித்து கொடுத்துட்டா அந்த சொத்துக்கு சொந்தக்காரனுக்கு என்ன இருக்கும் கையில்? அதே கான்செப்ட் தான். கேட்குறவங்க எல்லாத்துக்குமே பிரித்து பிரித்து கொடுத்துட்டா பாகிஸ்தான் கையில் என்ன இருக்கும்? அதன் காரணமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா போராட்டம் பண்ணுறவங்களுக்கு கத்துறையா சரி கற்று, உன்னால் எவ்வளோ முடியுதோ கற்றுப்பா, நான் எதுவுமே சொல்ல மாட்டேன், கற்றுப்பான்னு சொல்லி விட்டுட்டாங்க. நீங்கள் என்னைக்காச்சும் யோசிச்சு பார்த்துருக்குறீங்களா, நம்ம இந்தியாவில் இந்த மாதிரி எங்கேயா போராட்டம் நடக்குதா? எனக்கு தனி மா மாநிலமாக தானே இருக்குது, எனக்கு யாராச்சும் தமிழ்நாட்டை வந்து தனி கண்ட்ரி எனக்கு பிரித்து கொடுங்கன்னு யாராவது போராடுறாங்களா? கிடையாது. பொதுவாகவே அன்னைக்கு நான் பல்வேறு வீடியோக்களை சொல்லிட்டு இருக்கிற அதே விஷயந்தான். அலெக்சாண்டர் சொல்லுவாராம், ஒரு நாட்டுக்கு போய் போராடிட்டு நாட்டை கொடுத்துட்டு வந்துடுவார், வரி மட்டும் கொடுத்துருன்ட்டு. ஒருத்தர் கேட்பாங்களாம், கேட்டாராம், ஏன் இந்த மாதிரி போய் போராடிட்டு நாட்டை அவன்கிட்டே கொடுத்துட்டு வர? அப்போ தான் அவர் சொன்னாராம், நம்மளை கீழே இருக்கக்கூடிய அடிமைகளை சுதந்திரமாக விட்டுட்டோம்னா அவங்க நம்மளை எதிர்க்கணும்னு நினைக்க மாட்டாங்க. நம்ம அவங்கள சுதந்திரம் இல்லாமல் அவங்கள கிறுக்கு பிடி கிடுக்கு பிடி போட்டு பிடிச்சோம்னா தான் நம்மளை எதிர்க்கணும்னு நினைப்பாங்க. அவங்கள சுதந்திரமாக விட்டுட்டோம்னா அவங்க கோமாளித்தனமாக அதை இதையும் மண்டிக்குவாங்க, நம்மளுக்கு சேர வேண்டிய காசு வந்துடும், நாம சந்தோஷமா இருக்கலாம்னு சொல்லி அவர் சொன்னாராம். அதே கான்செப்ட் தான் நம்ம இந்தியாவுக்குள்ள இருக்கக்கூடிய மக்கள் அனைவருக்குமே அடிப்படையான விஷயங்கள் எல்லாமே போய் சேர்ந்துருது. பாகிஸ்தானில் அடிப்படையான விஷயங்கள் போகலன்னு சொல்லி தான் இவங்க போராடுறாங்க. இங்கே நம்ம ஊரில் நீங்கள் நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணாலும் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் வரும், அரசாங்கம் இலவசமாக கொண்டுட்டு வரும். ஒரு ஒரு பெண் க கன்சீவாக இருக்கிறாங்கன்னு சொல்லி ஃபோன் பண்ணிங்கன்னா வந்து ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போவாங்க. கூட்டிகிட்டு போய் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சாட்டி இலவசமாக ஆம்புலன்ஸ் இருக்குது, அதுக்கும் கொண்டு வந்து வீட்டில் விட்டுட்டு போவாங்க. மாடு வச்சுருக்கிறீங்களா, ஒரு ஆடு வச்சுருக்கிறீங்களா, வளர்த்தணும்னு ஆசைப்பட்றீங்களா, கவர்மெண்ட்டே லோன் கொடுப்பாங்க. உங்கள் வீட்டில் பிள்ளைங்க படிக்கணுமா, கவர்மெண்ட்டே ஃப்ரீயாக படிக்க வைக்குது. நீங்கள் எங்கேயோ போயிட்டு வரணுமா, தமிழகத்தில் பஸ்ஸே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பஸ் ஓடாத ஊரே கிடையாது. நான் வந்து ஆட்சியாளர்களை பற்றி ஆட்சியை பற்றியே பேசலை, பொதுவான நடைமுறையை சொல்கிறேன். உங்களுக்கு என்ன வேணும், நீங்கள் வந்தால் மட்டும் போதுங்கிற மாதிரி நம்ம ஊரில் வந்து இந்த அடிப்படை விஷயம் நம்மளுக்கு இல்லைன்னு சொல்கிற மாதிரி ஏதோ அடிப்படை குறைபாடுகள் இருக்குதா? பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு ஊர் வந்து பார்த்திங்கன்னா கழிப்பிட வசதி அப்படிங்கிறது மே இன்னும் மேம்படுத்தப்படணும். ஊருக்கு ஊர் வந்து பார்த்திங்கன்னா பொது கழிப்பிடங்கள் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. குறிப்பிட்ட நேரத்துக்கு பஸ்ஸு போகல அப்படி இப்படின்னு ஆயிரத்தி எட்டு இல்லை ஒரு லட்சத்தி எட்டாயிரம் கம்ப்ளைண்ட் இருக்கலாம். இருந்தாலும் அடிப்படையான விஷயங்கள் நம்ம ரோட்டில் இறங்கி போராட வேண்டிய அவசியம் இல்லாத அளவுக்கு ஒரு மு முழுமையான அளவு வந்து சேர்ந்துருது. அதன் காரணமாக தான் நம்ம ஊரில் இந்த மாதிரி தனி நாடு வேணும்னு சொல்லி இந்தியாவுக்குள்ளேருந்து யாரும் போராடுறது கிடையாது. இந்த சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் கவனிக்காமல் விட்டதுனால தான் பாகிஸ்தானுக்குள்ளாடி இவ்வளோ பெரிய பிரச்சனை வருது. இதுவே அந்த சிந்து மக்களுக்கு, சிந்து மாகாணத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு, அந்த அஞ்சரை கோடி பேர்த்துக்கு அவங்களுக்கு சரியான படிப்பு, சரியான சுகாதாரம், சரியான போக்குவரத்து, சரியான குடிநீர், அடிப்படை வசதியெல்லாம் பண்ணி கொடுத்துருந்தா அவங்க இன்னைக்கு அரசாங்கத்தை எதிர்க்கணும்னு நினச்சிருப்பாங்களா? நினச்சிருக்க மாட்டாங்க. நாம் இந்த மாதிரி செஞ்ச யதார்த்தமாக செய்யாமல் சின்ன சின்ன விஷயமா அந்த அவங்க பாகிஸ்தானில் நினைக்கிறதுனால தான் இந்த மாதிரி ஏகப்பட்ட போராட்டங்கள் அங்கே நடக்குது.